Welcome to Quiz Master Tamil. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு கரெக்டான பதில் சொன்ன நண்பர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இனியவை 40 பாடலின் ஆசிரியர் யார்? விடை பூதஞ்சேந்தனார். உத்தரகாண்டம் எழுதியவர் யார்? விடை ஒட்டக்கூத்தர். பாரதியார் பாடிய பாடல்களில் ஒன்று. விடை குயில் பாட்டு. திருவிருத்தம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? விடை நம்மாழ்வார். திருக்கேதார பதிகத்தை பாடியவர் யார்? விடை சுந்தரர். மார்கழி திங்களில் திருமால் கோயில்களிலும் வீடுகளிலும் ஓதப்படும் பாடல் எது? விடை திருப்பாவை. படைப்பாளன் தன் கருத்துக்களை உணர்ச்சிகளோடு வெளிப்படுத்தும் வடிவம் எது? விடை கவிதை. எனக்கு வறுமையும் உண்டு, மனைவி மக்களும் உண்டு, அவற்றோடு மனமும் உண்டு என்று கூறிய தமிழ் அறிஞர் யார்? விடை தேவநேய பாவாணர். வாழ்வினில் செம்மையை செய்பவள் நீயே என்று தமிழ்த்தாய் வாழ்த்து பாடலை பாடியவர் யார்? விடை பாவேந்தர் பாரதிதாசன். திருவரங்கத்தில் நாயக்க மன்னர்கள் மற்றும் அவரது பட்டத்தரசியின் உருவங்கள் கம்பீரமாக காட்சியளிப்பது.
விடை 4 அடி உயரத்தில். பகுத்தறிவு கவிஞர் என்று புகழப்படுபவர் யார்? விடை உடுமலை நாராயணகவி. தமிழக அரசின் பாவேந்தர் நினைவு பரிசினை பெற்ற முதல் பாவலர் யார்? விடை உவமைக் கவிஞர் சுரதா. திருக்குறள் மூலத்தை நேரடியாக படிக்க விரும்பியே தமிழ் பயிலத் தொடங்கினேன் என்று கூறியவர் யார்? விடை காந்தியடிகள். தமிழ் பெருங்காவலர் என்ற சிறப்பு பெயருக்குரியவர் யார்? இந்த கேள்விக்கான விடை தெரிஞ்சிருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் காய்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நாங்கள் நம்புகிறோம். மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.